வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. நம்ம எப்பயுமே வந்து பொரிச்ச கூட்டு பண்ணுவோம், அதுக்கு வறுத்து அரைச்சி எல்லாம் பண்ணுவோம். சிம்பிளான ரெசிபியா இருந்தா கூட நமக்கு ஓரளவு அதுல டைம் எடுத்துரும். மார்னிங் பிஸி டயத்துல அந்த வறுக்கிறது அரைக்கிறதுலாம் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, நம்ம ஒரு பொடியை ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பொடியை யூஸ் பண்ணி வறுக்காம அரைக்காம நமக்கு பிடிச்ச காய்கறியை யூஸ் பண்ணி ஒரு பொரிச்ச கூட்டு குவிக்கா பண்ணிடலாம். மார்னிங் பிஸியான நேரத்துல இது ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஈவன் பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப குவிக்காகவும் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த பொடியை யூஸ் பண்ணி ஒரு பொரிச்ச கூட்டு நம்ம பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து மிக்ஸ்டு வெஜிடபிள் பொரிச்ச கூட்டு பண்ணலான் இருக்கேன். நீங்க உங்க விருப்பத்துக்கு உங்களுக்கு பிடிச்ச காய்கறி யூஸ் பண்ணி நீங்க பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பொரிச்ச கூட்டுக்கான பொடியை எப்படி பண்றது அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக மிக்ஸ்டு வெஜிடபிள் பொரிச்ச கூட்டும் இந்த பொரிச்ச கூட்டுக்கான பொடியும் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு ஐம்பது கிராம் துவரம் பருப்பும் கொஞ்சம் வேர்க்கடலை, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, இது ரெண்டையும் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு இருக்கேன். வேர்க்கடலை சேர்க்கறது ஆப்ஷனல் தான், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வேர்க்கடலைக்கு பதிலாக நம்ம கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை கூட நம்ம சேர்த்துக்கலாம். அது இல்லாமையும் நம்ம பண்ணலாம். துவரம் பருப்புக்கு பதிலாக பைத்தம் பருப்பு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பொரிச்ச கூட்டுக்கு நான் ஒரு அஞ்சு விதமான காய்கறி எடுத்துட்டு இருக்கேன். கொஞ்சம் பீன்ஸு, கேரட்டு, ஒரு சவுச்சவ், கொஞ்சம் மொச்சை, கொஞ்சம் பட்டாணி நான் எடுத்துட்டு இருக்கேன். குக்கரில் கொஞ்சம் அடியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காய்கறியும் குக்கரில் சேர்த்தாச்சு. நம்ம பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அதே குக்கர்லேயே அந்த பருப்பை எடுத்துட்டு நான் அந்த காய்கறி சேர்த்துருக்கேன். குக்கர் மூடியை மூடிட்டு வெயிட் போட்டுட்டு ஒரு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயாச்சு. குக்கர் மூடியை திறந்துடலாம். காய்கறியெல்லாம் பாருங்கள் பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா துவரம் பருப்பும் வேர்க்கடலையும், அது சேர்த்துக்கலாம். இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துருவோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த காய்கறி எல்லாமே இந்த பருப்போடு சேர்ந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு பிளேட்டில் பொரிச்ச கூட்டு பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். இதை வந்து நல்லா அப்படி கையால் மிக்ஸ் பண்ணிப்போம். கூட்டு பாருங்க நல்லா கொதிச்சாச்சு. நம்ம இந்த பொரிச்ச கூட்டு பொடியும் தேங்காயும் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, இதை வந்து இந்த கூட்டுல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுப்போம். பாருங்க நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பொரிச்ச கூட்டு பாருங்க எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கு. ஒரு கொதி வரட்டும் போதும், ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. ஒரு கொதி வந்தாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம்.
கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. கூட்டு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நம்ம கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். பொரிச்ச கூட்டுக்கு தேங்காய் எண்ணெயில் கடுகு, ஜீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து கொட்டியாச்சு. பொரிச்ச கூட்டுக்கான பொடி யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து நம்ம பொரிச்ச கூட்டு பண்ணிட்டோம். இப்போ அந்த பொடி எப்படி பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதும் மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துப்போம். மிளகாய் வறுத்துட்டு இருக்கும் போதே உளுத்தம் பருப்பு அதையும் சேர்த்துருவோம். உளுத்தம் பருப்பு செவந்து வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வறுக்கும் போது ஸ்டவ் ஃப்ளேம் நம்ம சிம்மில் வச்சுப்போம். உளுத்தம் பருப்பு லேசாக வறுப்பட்டதும் ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கலாம். இந்த உளுத்தம் பருப்பு இந்த மிளகா வத்தலோட சேர்ந்து அரிசியும் வந்து நல்லா வறுபட்டுடும். பாருங்க, பருப்பெல்லாம் நல்லா செவந்து வந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துப்போம். எல்லாமே பர்ஃபெக்டாக வறுபட்டாச்சு. லாஸ்ட்ல நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்லேயே வந்து இதை நல்லா வறுத்துப்போம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு நிமிஷத்துக்கு அப்படி நல்லா வறுத்துக்கணும். அப்போதான் ஜீரகமும் கரெக்டாக வறுப்படும். அப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடியில் இருக்கிற பருப்பு இதெல்லாமே தீய ஆரம்பிச்சிடும், கலர் மாற ஆரம்பிச்சிடும். இது இப்போ நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு லேசாக கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நான் அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம வறுத்தது சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. பவுடர் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு பண்ணால் போதும், லேசான ஒரு குறை குறைப்பு. பாருங்க, மிக்சியில் அரைக்கிறதுனால லேசான ஒரு சூடு இருக்கும் இல்லையா, அந்த சூடு ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு நம்ம இந்த கூட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஈஸியாக இந்த பொரிச்ச கூட்டுக்கான பொடியை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ஒரு பொடி நம்ம ரெடியாக வச்சுருந்தோம் அப்படின்னாலே போதும், எந்த வெஜிடபிள் வேணாலும் யூஸ் பண்ணி பொரிச்ச கூட்டு பண்ணிடலாம். அந்த நேரம் வறுக்கணும் அரைக்கணும் அப்படிங்கிற வேலையே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எப்படி ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி பண்ணுவோமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்க, நான் இன்னைக்கு மிக்ஸ்டு வெஜிடபிள் யூஸ் பண்ணி பொரிச்ச கூட்டு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மிக்ஸ்டு வெஜிடபிள் பொரிச்ச கூட்டை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. ஜஸ்ட் குக்கரில் காய்கறி இந்த பருப்பு நம்ம வேக வச்சாலே போதும். இந்த பொடியும் தேங்காயும் மிக்ஸ் பண்ணி டக்குன்னு ஒரு கூட்டை வந்து பண்ணி முடிச்சிடலாம். இதில் வந்து நம்ம ஃப்ரெஷ் கோகோனட் சேர்த்துருக்கோம் இல்லையா. ஈவன் பேச்சுலர்ஸ்க்கு வந்து அந்த நேரம் வந்து தேங்காய் துருவுறது அதெல்லாம் கஷ்டமா இருக்கும் அப்படின்னா டெசிகேட்டட் கோகோனட் நமக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கு. அதை வந்து ரெண்டு மூணு டீஸ்பூன் சேர்த்துட்டு இதே மாதிரி கலந்து போட்டாலும் இந்த கூட்டு வந்து அருமையாக இருக்கும். இதே மாதிரி பொரிச்ச கூட்டு பொடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நினைச்ச நேரம் எந்த காய்கறி வேணாலும் யூஸ் பண்ணி நீங்கள் பொரிச்ச கூட்டு பண்ணி பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.